தவெக சார்பில் நடைபெறும் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக மாமல்லபுரம் புறப்பட்டிருக்கிறார் தவெக தலைவர் விஜய். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்திருக்கிறோம். சென்னை நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து மாமல்லபுரம் நோக்கி புறப்பட்டிருக்கிறார் தவெக தலைவர் விஜய். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழாவில் விஜய் பங்கேற்க இருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்தோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகுல் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகுல், தவெக தலைவர் விஜய் மாமல்லபுரம் நோக்கி தற்போது புறப்பட்டிருக்கிறார். இன்னும் எவ்வளவு நேரத்தில் அந்த விழா அரங்கிற்கு அவர் செல்ல இருக்கிறார்? அங்கு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு முடிந்து விட்டதா? அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. அதாவது சென்னை மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு கல்வி விருது வழங்கும் விழா இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ள நிலையில் அந்த நிகழ்ச்சிக்கு கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் நீலாங்கரை இல்லத்திலிருந்து புறப்பட்டுள்ளார். இந்த கல்வி விருதானது தற்போது இந்த மூன்றாம் ஆண்டில் மூன்று கட்டங்களாக நடைபெறவுள்ளது. முதற்கட்டமாக இன்று சென்னை, திருச்சி, மதுரை, தேனி, க கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதியிலிருந்து எண்பத்தி எட்டு தொகுதிகளிலிருந்து மாணவர்கள் வரவழைக்கப்பட்டு விருதுகள் வழங்கப்பட உள்ளன. இந்த நிகழ்ச்சிக்காக தற்போது விஜய் அவர்கள் இல்லத்திலிருந்து புறப்பட்டு வந்து இருக்கிறார். இன்னும் அரை மணி நேரத்திற்குள்ளாக இந்த அரங்குக்குள் வந்து சேர்ந்து விடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு மாணவர்கள் வந்து வரவழைக்கப்பட்டு அவர்கள் இருக்கைகள் அமரப்பட்டுள்ளது. மேலும் மதிய உணவு வழங்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து ஜூன் நான்காம் தேதியும் ஜூன் பதினாலாம் தேதியும் அடுத்தடுத்த கட்டங்களில் இந்த கல்வி விருதானது வழங்கப்பட உள்ளது. மொத்தமாக மூன்று கட்டங்களாக இந்த கல்வி விருதானது வழங்கப்பட உள்ளது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராகுல்.